இந்த காளான் வந்து என் பையன், பெரிய பையனுக்கு வந்து இது வந்து நாட்டு காளான். இது வந்து இந்த வயக்காட்டு ஓரங்கள்லலாம் முளைச்சிருக்கும்ல அந்த காளான். இது எங்கள் வயக்காட்டில் முளைச்ச காளான். இந்த காளான் வந்து என் பெரிய பையனுக்கு பிடிக்காது. லைட்டாக எடுத்து, சரி அவருக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் என்ன பண்ணேன், இதை வந்து தோசை மாவு இருக்குல்ல, தோசை மாவில் வந்து இந்த காளானை எப்பயும் போல் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு சோம்பு, அப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் காளானை வந்து அதில் வந்து நல்லா பொடிசாக நறுக்கி அதில் போட்டுட்டு நல்லா கிரேவி பதம் வரும், நல்லா வரும். இதில் வந்து ஒரு வாடை வரும். அது வந்து நல்லது தான். இந்த மாதிரி காளான் வந்து கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த மாதிரி வாடை அடிக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, 2 முட்டையை வந்து அதில் பொத்து ஊற்றிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும், வாடை மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மிளகு பொடியை வந்து அதிகமாக நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகு பொடியை வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா அந்த வாசனை இருக்காது. இந்த காளான் வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்காது. இது வந்து ரேராக தான் கிடைக்கும். வயக்காட்டுகளில் தான் வந்து இது அதிகமாக கிடைக்கும். எங்கள் வயக்காட்டில் வந்து இது எப்பயுமே முளைக்கும். எங்கள் ஃபேவரட்னே சொல்லலாம். இதில் நாங்கள் என்னென்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளான் தொக்கு பண்ணுவோம். காளான் வந்து இது மசால், காளான் மசால், அப்புறம் பார்த்தீங்கன்னா காளான் கிரேவி, காளான் வந்து குழம்பு, இந்த மாதிரி நல்லாயிருக்கும். இதில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்காது. கிடச்சிச்சின்னா இதை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இதோட டேஸ்ட் வந்து நீங்கள் உணர முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெந்தோடனே நான் எப்படி இருக்குது அப்படின்றத உங்ககிட்ட நான் காட்டுறேன், பாருங்கள். இப்போ வந்து நம்ம டீ போடலாம். அப்படியே அடுத்த பக்கத்தில் வந்து நம்ம டீ போட்டுக்கலாம். நான் வந்து இதை வந்து ஒரு போண்டா மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் சரி, அது வந்து நம்ம ஆயிலியாக இருக்கும், அது நிறையா நம்ம ஆயில் ஊற்றி செய்யணும். இதுன்னு வச்சுக்கோங்களேன், பணியாரம் தானே, நிறைய ஆயில் தேவைப்படாது, ஹெல்த்துக்கும் நல்லது. அதனால தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். உண்மையிலே நல்லா இருக்குங்க, சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் வந்து என் பையனை சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்கிறேன். இந்த மாதிரி உங்கள் ஊர்கள்லேயும் வயக்காடுகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா, அந்த மாதிரி வயக்காடுகளில் அந்த ஓரங்களில் கிடக்கும். அப்படி கிடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வயக்காடுன்னு கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே இருக்கும். நம்ம தென்னை மரம், பனை மரம், இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே அது முளைச்சிருக்கும். ஏன் குப்பையில கூட அது.
சிஸ்டர் எங்க தம்பி? அயிலே அம்மா, அந்த சிஸ்டர் எங்க போட்டாங்கன்னு தெரியலம்மா. அங்கதாம்மா இப்பதாம்மா பார்த்தேன், இப்போ கொஞ்ச நேரத்துல காணோம்மா. எங்க இருக்குன்னு கேளுங்க. எந்த டேபிள் கீழே? எந்த டேபிள் கீழடா? நான் கீழே குனிஞ்சு எப்படி எடுக்கிறது? இப்படி அநியாயம் பண்றானேம்மா. நான் போய் குனிஞ்சு குனிஞ்சு எடுக்க முடியுது. எதுக்கு இப்படி பண்றியானே தெரிய மாட்டேங்குது. இப்பதாம்மா பார்த்தேன். இது தள்ளி படியா. விமல், கேட்டு கீழே விழுந்துருச்சு அந்த இது. என்னன்னு போய் பாரியா, போயா. விமல் குட்டியே, விமலுமா, சைக்கிளை வைக்க வெயிட் ஆயிடுச்சுல, காத்துக்கு இழுத்துருக்கோம். நான் இப்படி தாங்க எடுப்பேன். இது ஈஸியாக இருக்கும். இப்படி எடுத்தோம்னா நல்லா இருக்கும். இப்படி நம்ம கையில சுடாதுல்ல, அதுக்காக வேண்டிதான். எப்படி சூப்பராக வந்திருக்கா பார்த்தீங்களா? என்ன ஒரு அழகா வந்திருக்குன்னு, செம்மையா இருக்குல்ல? இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து நம்ம கடையில் வாங்குற காளான்லாம் பார்த்தீங்கன்னா, அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து நம்ம செயற்கையாகவே வந்து நம்ம உருவாக்குறது அந்த காளான். இந்த மாதிரி காளான்கள்லாம் கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் வந்து நிறையா ஹெல்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த காளானில். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி காளான்லாம் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல?
அப்படியே சாயந்தர நேரத்தில் அப்படியே சுட சுட இந்த காளானை வச்சு இந்த காளான் பணியாரத்தையும் அப்படியே சைடில் டீயும் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு நம்ம வந்து மாற்றிடலாம். மாற்றிட்டா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வேகணும். ஏன்னா நம்ம வந்து சிம்மிலே தானே வச்சு சுடுறோம். அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் வெந்தால் நல்லாயிருக்கும். வேகட்டும். டைம் ஆனால் தான் அதோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு நல்லா தெரியும். சைக்கிள் நிப்பாட்டுங்கப்பா. அதுதான் நானு துணி துணியா மேல கிடந்துச்சு. அப்புறம் என்னன்னு சொன்னீங்க? ஏய், அவனுக்கு இல்ல, அவ்வளவுதான் சொன்னீங்க. துணியை காய போட்டியா? துணியை காய போட்டியா? கேட்டா. ஓ, நான் சொல்றத கேட்கவே மாட்டேங்குதுங்க. அப்புறம் ரெண்டு தடவை ஆடுச்சுன்னா அது கதை உடஞ்சிரும்.
கொஞ்சம் பொறுமை காக்கவும். பணியாரம் செஞ்ச பிறகு நான் காட்டுறேன். இந்த மாதிரி பார்த்தீங்களா, அழகாக வந்துருச்சு பாருங்க பணியாரம். சூப்பராக வந்துருச்சா? நல்லா முட்டை பணியாரம் மாதிரியே இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் கொஞ்சம் திருப்பி போட்டிருக்கேன். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், நானாக செய்கிறேன். சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த காளான் முட்டை பணியாரத்தை அப்படின்னு சொல்லிட்டு நானாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே என்னோடய சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக செஞ்சோம் அப்படின்னா, நம்ம வந்து எதை நினச்சி நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதுக்கு மிக மிக முக்கியமானது அப்படின்னா அது பொறுமை தாங்க. டீ ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு, பணியாரமும் ஒரு பக்கம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இப்படி சுட சுட ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட. ஹாட் பாக்ஸில் நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம்.
டீ கொதிக்கிறாங்க. டீ கொதிக்கிற டீயை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சிட்டோம்னா நம்ம வேலையை வந்து ஈஸியாக பார்க்கலாம். முடிஞ்சாப்பா? என்ன செய்றீங்க? என்ன என்ன ஒரு அழகாக இருக்குது இந்த பணியாரம். இதை வந்து நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் சுடுங்க. இந்த பணியாரம் அவ்வளோ அருமையாக வாசமாக சூப்பராக இருக்கும். இந்த பணியாரம் கண்டிப்பாக செய்யுங்க. நல்லெண்ணெய் செஞ்சால் தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கான சொல்கிறேன். குண்டு குண்டு பணியாரம் காளான் நல்லா இருக்கு. இப்போ என் பையன் வருவான், அவன்கிட்ட வந்து நான் எடுத்து கொடுத்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டோம்னா அப்படியே ஸ்லோவாகவே அப்படியே வேக ஆரம்பிச்சிடும். ஸ்லோவாக வெந்தால் தான் நல்லாயிருக்கும் பணியாரம். இந்த பணியாரம் இல்லை, எந்த பணியாரம் செஞ்சாலும் பொறுமை வேணும். பொறுமை இருந்தால் தான் நம்ம பணியாரமே சுடணும். இல்லைன்னா சுடவே கூடாது. அவ்வளோ பொறுமையை இழக்க வச்சிரும் இந்த பணியாரம். இந்த காளான் முட்டை பணியாரம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா எஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் பிடிக்காது அப்படின்னா நோன்னு டைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுவும் எனக்கு ட்ரை பண்ணி சொல்லுங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி காளான் முட்டை பணியாரம் ட்ரை பண்ணியிருக்கீங்க? நாங்கள் வந்து ஒரிஜினலாக இயற்கை காளானை வச்சு நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட இப்போ கிடைக்கிறது எல்லாமே வந்து செயற்கை காளான் தான் இப்போ நிறையா வந்துட்டுருக்கு. இயற்கை காளானை எங்கேயுமே நம்ம பார்க்கறது கிடையாது, பார்க்கவும் முடியலை. ஏன்னா அந்தளவுக்கு வந்து காளான் வந்து கிடைக்கிறதில்ல. நாங்கள் வந்து வயக்காடு இருக்கிறனால அங்கே போயிட்டு நாங்கள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்றோம். துணியை காய போட்டு பின்ன போட்டு வாங்கப்பா. பா தம்பிகளா, மழை மோடமா இருக்கா? துணியை காய போட்டு பின்ன மட்டும் போட்டு வாங்க. அம்மா ரெடி பண்ணிட்டு உங்களை கூப்பிட்றேன். யாருக்குமே இந்த காளான் முட்டை பணியாரம் பிடிக்காது போலயே. யாருமே வந்து எஸ் நோ எதுவுமே சொல்லலை. சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாங்களும் வந்து தெரிஞ்சுக்குவோம்ல. எங்கள் ஊர் பக்கம் மழை பெய்ய போகுதுங்க. அப்படியே இடியும் மின்னலுமா இருக்குது. ஆனால் இன்னும் மழை வரலை, நான் வரப்போகுது. காய போட போயிட்டாங்களாமா?
போயிட்டாங்க.
இல்லையே, போடலன்னு சொன்னானே. ஐலே, காய போடலன்னு சொன்னேன்.
சும்மா சொன்னாங்க. உங்கள்கிட்ட வந்து.
அதான் காய போடலன்னு தான் சொல்றேன். தூக்கிட்டு போன துணி எங்க?
எங்க
வீட்டுல வச்சுட்டீங்களாப்பா?
என்ன பண்ண?
கம்பியை வச்சுட்டீங்களா?
நீ போய் மேல காய போட்டு நான் பாதி
எங்க வந்ததுலேயே இந்த பையன் தைரியமா போச்சு. எனக்கெல்லாம் பார்த்தா நாத்தனார்
இங்க எவ்வளவு பெரிய
எதுக்கு ஓயாம மேலே ஏறி ஏறி இறங்குது?
அதை சொன்னா கேட்க மாட்டாங்க.
போகவே அப்படியே போட்டு பின்ன போட்டு வந்தால் காற்று காஞ்சிடும்.
அவன் விழுந்தானே ஓடி வந்துட்டியான்னு நினைக்கிறேன்.
இல்லை.
கேட்டு விழுந்துச்சுலம்மா, ஓடி வந்துட்டியான்னு நினைக்கிறேன். அப்படிதான் நினைக்கிறேன். கேளுங்க, ஆமான்னு சொல்லுவேன் பாருங்க. ஐயோ கேட்டு விழுந்துருச்சு, ஓடுவோன்னு ஓடி வந்திருப்பேன். ஐயருக்குட்டியே
ஏய், மேலே கிடந்த துணியெல்லாம் கொண்டுட்டு வந்தேன்.
அதான் அது இந்தா இருக்கே.
இப்போதான் போட்டேன்.
ஐயருக்குட்டி போயிட்டு வாயா.
கட்டிட்டு போயிருவான். இதெல்லாம் பிடிங்க திருப்பி ஒரு காசு வச்சுறேன்.
இப்படி பேசாதன்னு சொல்லிக்கலாமா?
அந்த கம்பினா அங்கிட்ட அங்கிட்டு விழுந்துடும். இப்ப அப்படிதான் விழுந்துச்சு. இல்லை விழுந்துருக்கே இருந்திருக்காது.
இது மாமாவாடா? யார் மாமா? என்ன செய்யலாம் துணி அந்த ஓரமாக நிப்பாட்டிட்டு வாங்க.
நான் தான் வந்துடுறேன்னு சொன்னாங்கல்ல.
சாமி பத்தியாப்பா மாமா?
அம்மா எப்படி இருக்கீங்க?
வாங்கப்பா. இருக்கான்ப்பா. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? அத்தை நல்லா இருக்காங்களாப்பா?
ஆ, எங்க வித்யா இருக்கலாம்? நீங்க இங்கிட்டு வித்யா அங்கிட்டா?
நான் இங்கே பக்கத்தில்
என்ன வித்யா,
ரெண்டு பக்கமும் வரலாம்.
இங்கிட்டு வரலாம், அங்கிட்டு வரலாம்.
எங்கிட்டு வரலாம்?
அப்படி போய் அங்கிட்டு வந்துட்டு அதுக்குள்ள வாசம் பண்ணிட்டு.
அங்கிட்டு பாத்து இருக்கா?
ஆ, அது ஓப்பன் பண்ணி விட்டோம்ல.
அப்படியா?
ஆ
இங்கிட்டு ஓ, இந்த பக்கம் பாதை ஓப்பன் பண்ணிட்டீங்களா கிச்சனுக்குள்ள?
ஆ, அது ஓப்பன் பண்ணால் தானே அங்கிட்டு போக.
அம்மா இங்கிட்டு தான் இதா?
ஆமாம், மொதல் அதை அடைச்சிருந்தோம்லப்பா.
சரி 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 சரி. இது சாமி ரூமு. வித்யா வரணும்.
உள்ளே போனால்
வித்யா ரெஸ்ட் ரூம்ல இருக்கீங்களா?
ஆ, ரெஸ்ட் ரூமில் இருக்கா உள்ளேயே.
ரைட்டு. எங்கப்பா ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு?
உள்ளே இருக்குப்பா.
அங்கிட்டு இருக்கா?
ஆ, அதுக்குள்ளே ரெஸ்ட் ரூமு பிள்ளைங்க எல்லாம் உள்ளேயே.
சரி சரி. போதுமா, சூப்பரா இருக்கு. போல இது மட்டும் ஒரு சீட்டு போட்டு விட்டுருணுமா நல்லா உயரமா?
போடணும்ப்பா. இப்போ ஒரு 50,000 வேணுமாப்பா.
ஆ, போட்டு விட்டு
இந்த மழை காலம் வர்றதுக்குள்ளே போடணும்.
மழை காலத்துக்குள்ள போட்டு விட்டணும். இன்னைக்கு பூரா மழை காலம் நல்லா உயரமா போட்டுவிட்டு நல்லா ஸ்லோவாக போட்டு விடணும்.
நம்ம அங்கேருந்து போடணும்.
இந்த வெள்ளை கலர் சீட்டு இருக்கு பாருங்கம்மா, கண்ணாடி சீட்டு மாதிரி இருக்கும், அது போட்டுக்கணும்.
ஆமாம், கொஞ்சம் பெரிய ஆளாக இருக்கும்.
அதுதான் நம்ம வீடு இருப்புல. ஆ, அது சொல்லுமா. எப்போ ஃபேன் போட்டுடுமா.
இல்லையா?
சொல்லுமா, என்னம்மா செய்யுது?
எப்பா, இந்த முட்டிக்காலும் வலிக்குது, இந்த ஷோல்டர் வலிக்குது, இந்த சாப்பாடே செல்ல மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ
அவரு ஊறுன மாதிரியே இருக்கு. முதல்ல இருந்துச்சுப்பா.
ஆ ஆ ஆ.
மெதுவாக மெதுவாக.
ம்.
சாப்பிடாம இருக்குல்ல, நல்லா இருக்கு.
ஆ ஆ ஆ. எப்போ இருந்தாப்புல இருக்கு?
நேற்றுலேருந்து இருக்குது.
என்ன சாப்பிட்டீங்க நீங்க சாப்பாடு?
எப்பயும் போல தான் தோசை, இட்லி, சாதம் தான்.
ஆ. பூச்சி பூச்சி மாத்திரை சாப்பிட்டீங்களா?
இல்லை.
இல்லை. சரி, இந்த ஊசியை போட்டு விட்டு மாத்திரை பாரு போடுங்க. அதுக்கு இது என்னன்னு பார்த்துக்குறோம்.
டீ டீ குடிங்க.
வித்யா, டீலாம் வேணாம் வித்யா. இது ஜிபே நம்பர் சொல்லுங்க.
ஏன் நம்பரா? 63
ஒரு நிமிஷம். 63
63 80 602 603
80 600.
2 603.
இது வித்யா நாகப்பனா?
ஆ. எதுக்கு கேக்குறீங்க?
நம்பர் இருக்குல்ல.
இல்ல எதுக்கு கேக்குறாங்கன்னு தெரியலையே.
இந்த இது செய்முறை காசு.
ஐயையோ விடுங்க.
ஐயோ, உங்களுக்குள்ள இதெல்லாம் என்ன?
நான் அத நினைக்க அது இதெல்லாம் நான் பெருசாவே நான் நினைக்கவே இல்ல. இது பாவம் நீங்க இருக்க சூழ்நிலைக்கு அதனாலதான் நான்
வர முடியாத சூழ்நிலை தான்.
அன்னைக்கு நர்மதா அப்பாவுக்கு கால் உடஞ்சி போச்சுமா.
யாரையுமே ஆமா சொன்னாப்ல. அன்னைக்கு சொன்னீங்க.
இது வித்யா வித்யா 1000 ரூபாய் போட்டுட்ருக்கேன்.
ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க.
ஆ, இருக்கட்டும் வித்யா, போட்டு விட்டுருங்க.
இல்ல அன்னைக்கு அவன் சொன்னாப்ல, அன்னைக்கு தம்பிக்கு ஊசி போட வந்தாப்லையாம்ல, சொன்னீங்களாம்ல நர்மதா.
ஆ, போட்டு அவங்க அப்பாவுக்கு கால் இது பண்ணி அவருக்கு சடனாக இது ஹார்ட் ப்ராப்ளமும் சேர்ந்து வந்துருச்சு.
இருங்க பணியாரம் அதையே சாப்பிடுங்க.
போயிட்டு அப்புறம் 10 நாள் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் சும்மா அடிபட்டது பார்க்க போயிருன்னு போனதுதான். பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நாளை கழிச்சு விசேஷம்னா நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அன்னைக்கு நைட்டே கிளம்பிட்டோம்.
கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், இதாயிருச்சு.
ஆனால் எல்லா சூழ்நிலையும் ஒவ்வொரு மாதிரி.
அதனால சரி அடுத்தடுத்து நான் ஏகப்பட்டது செய்முறை செய்வேன் வித்யா. பெரிய பெரிய செய்முறையெல்லாம் கொண்டு போய் அதுக்கப்புறம் ஒரு 20 22 நாள் கழிச்சு தான் போயிட்டு எல்லாருக்குமே அனுப்பிவிட்டேன்.
ஆ ஆ ஆ. அதான் நான் அன்னைக்கு நீங்க மட்டும் இல்ல, நிறைய பேர் வரல.
இனிமேல்
நிறைய பேர்
ஆ
எனக்கு ப்ரெஷர் வருதுப்பா. எப்பயும் போல தான் சாப்பாடு.
சரி, அதுக்காண்டி நம்ம என்ன, எல்லா சூழ்நிலையும் அப்படி இருக்குல்ல,
இன்னைக்கு ரெஸ்ட் வந்தோமா. ஜூஸ் குடிச்சு நாங்கள் போட்டுது
ம்.
எல்லா சூழ்நிலையும் அந்த மாதிரி இருக்கு.
கல்லு ஒரு பெரிய கல்லு ஒன்று கிடந்துச்சு. அந்த ஸ்கேன் எடுத்து ரிப்போர்ட்டை எங்க வச்சிருக்கீங்க? வயிற்றுக்கு எடுத்த ஸ்கேனு.
அம்மாவுக்கா?
அம்மாவுக்கு பெரிய கல்லு கிடந்துச்சு, கிட்னி ஸ்டோனு.
ஆமா, அந்த ஸ்கேன்
அதுல இங்க பாருங்க, கல்லு பெரிய கல்லு கிடந்துச்சு அம்மாவுக்கு.
அப்படியா?
எனக்கு நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு. அம்மாவுக்கு வயிற்றுக்கும் தனியா எடுத்தோம் பாருங்க.
ஆமா ஆமா ஆமா, அது ஞாபகம் இருக்கு, எனக்கு ஞாபகம் இருக்கு.
அந்த ரிப்போர்ட், அந்த ரிப்போர்ட் எங்க எடுங்க. ஒரு கல்லு உடச்சி எடுக்கிற அளவுக்கு இருந்துச்சு அம்மா கல்லு. உடச்சி
அந்த ரிப்போர்ட் எங்கம்மா வச்சிருக்கீங்க?
அதான் அந்த சாரி தூக்கி போட்டாச்சு.
உங்க கையில தானே கொடுத்தேன்.
நல்லா பொறுமையா தேடி பாருங்க. ஏன்னா அப்ப அது இருந்தா நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும்.
எனக்கு கொஞ்சோண்டு டீ.
நெஞ்செரிச்சல் இருக்காமா?
அதெல்லாம் இல்லைப்பா.
நெஞ்செரிச்சல் இல்லைல்ல?
சோறு வந்து
அதெல்லாம் சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க. யூரின் நல்லா போச்சா?
எந்த பிரச்சனையும் கிடையாது.
உங்களுக்கான கொஞ்சமா ஜீனி அதிகமா இருக்கா என்னன்னு தெரியல.
இதெல்லாம் ஜீனி அதிகம் தான்.
ம்.
ஜீனிலாம் ஜீனி, உரப்பு, புளிப்பு எல்லாத்தையுமே மைல்டா வச்சுக்கிறணும். அது வரைக்கும் கவனிச்சுக்கணும்.
இல்ல இல்ல, இன்னைக்கு எங்களுக்கு மேலாப்புல எடுத்துருவேன். இன்னைக்கு இவங்களுக்காண்டி ஊத்து, நீங்க வர அவசரமா ஊத்துனா மேல எடுக்க மறந்துட்டேன்.
ம். ம். அதெல்லாம் கால் இனிப்பா தான் இருக்கணும். நேற்றுலாம் அந்த ஒருத்தனுக்கு 12 வயசு தான் எனக்கு உடம்பு இழைச்சிருச்சு அப்படின்னாங்க. கடையில் சுகர், அதெல்லாம் சுகர்லாம் சொல்லும் போதே என்கிட்ட மாலை கட்டுறாங்க. டேய் பார்த்தா பாருங்க, பார்க்காட்டா போனான்னு சொல்லி சொல்லிட்டேன்.
ஆ ஆ.
காலையில் வெறும் வயிற்றுல கொடுத்தாங்க. வெறும் வயிற்றுல 499 இருக்கு.
அது எப்ப குறைக்கிறது?
இன்னும் சோகா தான்.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
16 வயசு.
16 வயசா?
ஆஹா,
16 வயசுல இவ்வளவு சுகர் ஏறி போயிருக்கு.
460. நீ சோகா ஆயுஸ் முழுக்க அவ்வளோதான் அவனுக்கு தான். ம். அவன் கல்யாணம் பண்ண போகும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு
அது கல்யாணமே பண்ண
அம்மாலாம் ஜீனியா கம்மியா தான் சாப்பிடுறது.
ஆ.
இன்னைக்கு நீங்க வர அவசரத்துல படக்கு எடுக்க மறந்துட்டு ஊத்திட்டேன்.
குடும்பம்னா எப்படி?
ம்.
மொத்தமா டப்பால ஊத்திட்டேன், இந்த இது சட்டியில ஊத்திட்டேன்.
ஆ ஆ. அதெல்லாம் லிமிட்டா வச்சுக்கணும் உங்களுக்கு. அந்த உரப்பு, புளிப்பு, காரம், ஸ்பைசி
அதெல்லாம் நான் கரெக்டா தான் வைப்பேன். உரப்பு, புளிப்பு எல்லாமே கரெக்டா தான் வச்சிருவேன்.
லிமிட்டா வச்சுக்கணும். இன்னைக்கு லீவாமா? நீ வார லீவு.
வேலைக்கு இப்போ அன்னைக்கு போட்டுட்டாங்கல்லப்பா.
வியாழக்கிழமை இன்னைக்கு?
இப்ப அவங்க நின்றுட்டாங்கல்ல.
அப்படியா?
3 மாசம் ஆச்சு நின்று.
என்ன சொல்றீங்க? எங்க போறீங்க அப்புறம்?
7 பேரை நிப்பாட்டாங்க. வீட்டில் தான் இருக்கேன். கூட கூட அவங்க கூப்பிடுவாங்க, இந்த நாடகம் போனா போகணும்.
அவங்களும் பண்ணிட்டாங்களா?
இல்லை, ஆமாம், கம்பெனியை பிரிச்சுட்டாங்க.
அது வேறவங்க கம்பெனி எடுத்து, இந்த நரக்கொத்தனார் பையன் எடுத்துட்டாரு கம்பெனியை.
அது
ம். ம்.
கம்பெனியை கை மாறிடுச்சு.
அதனால வந்து கை மாறிடுச்சு கம்பெனி.
இப்போ சம்பளம் கூடுனவங்களாம் வயசானவங்க எல்லாத்தையும் நிப்பாட்டாங்க.
அவங்க எல்லாத்தையும் கழிச்சு விட்டுட்டாங்க.
அப்படியா?
கொஞ்சம் வயசுல தான் 6-7 பேர் வச்சுட்டாங்க.
ம்.
இப்ப நிறைஞ்ச நாங்களா?
அப்போ கிடையாது.
நிறைஞ்ச பேர் கிடையாது.
நடராஜனா. ஆஹா, அவங்க அப்பா பேர் நடராஜன் அப்படின்னு வச்சுட்டாங்க.
வேற பேரை மாத்திட்டாங்க.
ம். ம்.
அதனால சம்பளம் கூடுனவங்க, வயசானவங்க, ரிட்டையர் ஆனவங்க நிப்பாட்டாங்க.
ம். ரெண்டு கம்பெனி இருந்துச்சே.
அது ரெண்டையுமே அவங்களே வாங்கிட்டாங்க.
ம்.
இப்போ அவர் இவர் கார்த்திகேயன் வந்து அதை ஒரே கம்பெனி எடுத்துக்கிட்டாரு. இது ரெண்டையுமே இவங்களே எடுத்துட்டாங்க. இது எனக்கே ஆகணும்.
அவர் ஒரு கம்பெனி தான் இது.
அது இது நிரஞ்சன், நிரஞ்சனா ஒன்று, இந்த லட்சுமி ஒன்று, ரெண்டு பக்கம் பக்கம் இருக்கு.
ம். ம்.
நான் இதை வச்சுக்கிறேன், நீங்கள் அதை வச்சுக்கோங்கன்ட்டு பழக்கம்.